திருப்பாவை பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். தீங்கின்றி நாடெல்லாம், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுக்கா. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பூக்கிலிருந்து சீத்த முளை பற்றி, தேங்காத பூக்கிருந்து சீத்த முளை பற்றி. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். நீங்காத செல்வம், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை மூணாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எழுந்திருந்தன, முத்தன வெண்ணகையாய்.
திருவெம்பாவை முதல் பாடல்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தன அத்தனானந்தன் அமுதனன்றல்லூரி அத்தனானந்தன் அமுதனன்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டயம் வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டயம் வாழ்த்தடங்கண்.
பத்துடை கிரீசன், பத்துடை கிரீசன் பழ அடியர் பாங்குடையீர் பழ அடியர் பாங்குடையீர் புத்தனியோம் உண்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோர் எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடரோ நம் சிவனை சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை அத்தனையும் வேண்டும் இத்தனையும் வேண்டும் மகளோரெம்பாவாய் எத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
மாது வளருதிய மாதேவலருடைய வன்செவியோ நின் செவிதான் மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலையின் மேல் போதாரமலையின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனுமாக.